அடி
ஒரு நான் பாட்டு படிச்சுட்டு போயிட்டான், யாராவது திட்ட போறாங்க.
போட நல்லா வலுவாடியா.
போட்டி
ஐயா சுண்டல் வாங்கிக்கோங்க ஐயா.
ஆ இரு இரு, ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆ
ஆ இது என்ன சவுண்டு டம்பு டம்புன்னு வருது?
நான் ஒரு வாட்டி ட்ரை பண்ணலாம்.
அதுதாம்மா அந்த ரப்பர் மாதிரி வச்சிருந்தா சரியா போயிட்டுருக்கான்றான்.
லப்பர் வச்சிருக்கிறாங்க, நசுக்கிட்டாங்க.
குட்டின்னு உள்ளதான் எங்க போய் விழுவுது?
இது கொசு கடிக்குது காலை.
கொசு கடிக்குது.
எனக்கு கடிக்க மாட்டேங்குது.
ஸோ வேணுமா?
புன்னகை. எல்லாரும் ஆய்
வா.
ஏன் கீழெல்லாம் போடுறது?
சொல்லுங்க.
இது சேட்டு, இது அரி, இது அனுசரி,
சொரியாங்க அரியாங்க,
என்ன என்ன இல்ல, இது என்ன இது அது
அது வேளாண்
அதெல்லாம் வந்து குரங்குங்க. அதனால
என்னடா திரும்பி பார்க்கறது எதுவுமே காணோம்.
நீ சிம்பான்சி.
யூடு தலை இன்ஸ்டாகிராம் கால் பாருங்க விஜயா.
ஆ
ஏ குரங்கு தெரியா?
குரங்கு குரங்கு கோவால ஏறுதுல அதியா குரங்கு கோவால உள்ளவா
Round and round, round and round, round and round.
உள்ளவா உள்ளவா பாரு, எங்கள் ஆள் வேறு கால் பண்ணிட்டு அதுக்குள்ள.
You round and round, round.
நான் சின்ன பொண்ணு இது
புதுசாக பார்க் ஓப்பன் பண்ண போகிறாங்க. இது வந்து சைக்கிள் ஓட்டுறது.
அது சனி.
அப்புறமா பார்த்தீங்கன்னா சூரியன், நெப்டோ, புளோட்டோ, சயின்ஸுடைய கேம்ஸ் ஃபுல்லாகவே இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாங்க.
Uranus.
இது என்ன சார்? இது என்ன? ஏய் என்ன இது அம்மா, அது இவ்வளோ பெரிய கல்லை தூக்கின்னு வர.
அது இது இதுதான் சரி, பிளாஸ்டிக் மாதிரி என்ன விளாடுச்சேன்.
சயின்ஸு
Photo சொட்டினு.
அனு
சயின்ஸ் கேம் ஃபுல்லாகவே இங்கே இருக்குது.
பாகுபலி.
ஆட்டாதியா? ஏ ஏ ஏ ஏ இது என்ன பாவாடை கட்டிங்கிறாரு இவர், பாவாடை ராமசாமியோ.
தலை ஒரே கையில் தூக்க.
டாடி சைக்கிள் ஒரே இடத்துல ஒரே நே- ஒரே இடத்துல உட்காந்து ஓட்டுற சைக்கிள்.
சைக்கிள்ல
அரே நீ தூக்குறியா ஒரே கையில?
பாவாடை பாவாடை போடாத சின்ன குட்டி.
உன்னால முடியுமா?
டாடி இதெல்லாம் சயின்ஸ் கேம்.
சயின்ஸ் கேமா? என்ன சயின்ஸ் சொல்ல?
ஏதோ ஒரு கேம்.
தலை சனி அங்கே பாரு.
சாட்டன்.
சனி சனி கோள்னா யுரேனஸ், நெப்டியூன், புளோட்டோ.
சனி.
சனிக்கிழமை மட்டும் தான் பார்க்கணும். வாங்கடா டேய்.
அப்போ ஞாயிறுன்னு ஒரு கோள் வரும், அப்போ பாருங்க. ரெடி. அது போய் இடிக்கக்கூடாது, இடிக்காமல் எடுக்கணும்.
ஏ உனக்கு இடிக்கூடாது எதை இதுங்க தலை இருக்குது கலந்து அதில் போட்டால் சரியா போயிடும்.
நீ சுத்துப்பா. அரே நீ மேலே ஏறு சுத்த, மேலே ஏறு, அது மேலே ஏறு.
தலை தலை ஏழு வரமாட்டேங்குதா?
ஏய், என்னைக்கு வச்சுதோ தெரியலையப்பா, இது வேற.
அது எப்போ ஓப்பன் பண்ணுவாங்கன்னு தெரியல.
நான் சொல்கிறேன், ஒரு வாரம் முன்னாடியா?
நம்மளால
அது ஓப்பன் பண்ணா ஜாலியாக இருக்கும்.
எது
அது
பார்த்துக்கணும் ஒரு நாற்பது.
ஓகேவா? நம்ம பிரசாந்துக்கு தான் தலையில் மாட்ட போகிறோங்க.
ஏ இப்படி காதுக்கு மாட்டுற மாதிரி இருக்குல்ல, கரெக்டாக
ஒரு
போலாம்.
ஒசூர் மாநகராட்சி ராமநாயக்கன் ஏரி பூங்கா. இன்னைக்கு வந்து பிரசாந்த் ஆ நைட்டு நல்லா இருக்கு.
இப்போ என்ன மாதிரி எல்லாம் அப்படிதான் இருக்கு.
ஆமாம்,
இதான் தேடி இருந்தேன். ஊர்ல இருக்குது தானே ஒன்று.
இதை தான் சார்.
அது சின்ன சைஸ் பேட்டரி போயிடுச்சு.
ஆஹா, ராமநாயக்கன் ஏரி. ஏ ஜுவல்லரி எதனா வாங்கிக்கிறியா?
உனக்கு என்ன தலை வேணுமா?
ஜுவல்ஸ் கீல்ஸ் எதனா வாங்கிக்கிறியா? ஆய் மாடை
என்ன வேணும் சாமி?
மாடு அரிகை வந்து ஏகே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கி வேணுமாடா? அரி
டேய், நீ ஒரு
உடனே ஒப்படைக்கிறான் பாரு. என்னதான் வேணும் கேளு.
துப்பாக்கி தான் வேணுமா அவனுக்கு? ஏன்னா அவன் போலீஸ் ஆக போகிறான் அதுக்கு.